மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் வண்டி வாகனத்தில் போகும்போதெல்லாம் கொஞ்சம் கவனம். சனி இருக்கிறதுனால இப்போ தேவையில்லாத வாகன பழுதுகள் ஏற்படலாம். வாகனத்துக்கு தேவையற்ற செலவுகளை உருவாக்கக்கூடிய நிலையை உருவாகலாம். அதே மாதிரி அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவோட விட்டு கொடுத்து போகணும். அம்மாவோட அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும். அப்படி இல்லைன்னா மருத்துவ ரீதியான செலவுகளை ஏற்படுத்தும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளால் நல்ல அனுகூலம் தனுசுக்கு. கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஏற்கனவே குழந்தை இருக்குது சார், குழந்தைக்கு உடம்பு முடியாமல் போகுதுன்னா அந்த உடம்பெல்லாம் சரியாகும். கல்யாண வயசில் இருக்கான் சார் என் புள்ள, அல்லது கல்யாணம் பண்ணிட்டேன் சார், அவனுக்கு ஏதாவது நல்லது கெட்டது பண்ணணும்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆறாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது இருந்த கடன் நெருக்கடிகள்லாம் சரியாகும். வாரா கடன் வசூல் ஆகும். கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் செட்டில் பண்ணுவீங்க. அதற்கு அடுத்தது ஏற்கனவே வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்றுத்தரும். பூர்வீகத்தில் அப்பாவோட உடம்புல மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. 9ல கேது, அப்பாவோட சின்ன சின்ன முரண்கள் வரும். பூர்வீக சொத்து பத்து விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனம். அவங்களோட ஹெல்த்தை கொஞ்சம் கான்ஷியஸாக பார்த்துக்கணும். அதே மாதிரி மெயினாக தனுசுக்கு 2026 மார்ச்சுக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், ஒரு பெரிய புகழ் கிடைக்கும், ஒரு பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்குது. அதை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்தணுன்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள்.